அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்ல ஃபர்ஸ்ட் மூணு இயல்ல இருந்து மட்டும் இருபத்தைந்து வினாக்கள் பார்க்க போறோம். இது பார்ட் ஒன். வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் கால்டுவெல். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. தமிழ் வடமொழியின் மகள் அன்று, அது தனியொரு குடும்பத்திற்கு உரிய மொழி அப்படின்னு கூறியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கும் ஆன்சர் கால்டுவெல் தாமா. தேர்ட் கொஸ்டின், அழியா வனப்பு ஒழி ஒழியா வனப்பு சிந்தாமணி இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா என்ன இலக்கண குறிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாத்தீங்கன்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பெயரெச்சம்னாலுமே விகுதி என்னமா வரும்? ஆ அப்படின்ற விகுதி பெற்று வரும். இது பாத்தீங்கன்னா எதிர்மறை பொருள்ல இருக்கிறது இல்லைங்களா? சோ சிந்திய மணின்றதுக்கு ஆப்போசிட் என்னன்னு பாத்தீங்கன்னா சிந்தாமணி. அப்போ எதிர்மறை பொருள்ல வர்றதுனால ஈறு கெட்டு இருக்கிறதுனால ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்துல் நேற்று வருவித்தான், இது எவ்வகை தொடர்? இது மாதிரி வருவித்தான் அப்படின்னு பிறரை செய்ய வைக்கிற மாதிரி வந்தா, அதாவது கற்பித்தான், வருவித்தான் இப்படின்னு கருத்தா வந்து பிறரை கொண்டு செய்ய வைக்கும் வினை என்னன்னு பாத்தீங்கன்னா பிறவினை. தானே அந்த வேலையை செய்தா அது தன்வினைன்னு வரும். இதே பிறரை செய்ய வைத்தால் அது பிறவினை தொடர். இதே செயப்பாட்டு வினைனா படு பட்டது அப்படின்ற மாதிரி முடியும். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி வாக்கியம் வந்தா அது செயப்பாட்டு வினை. தமிழ் வீடு தூது டேஷ் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிற்றிலக்கியம். பொதுவா சிற்றிலக்கியம் தொண்ணூத்தாறு வகை எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இந்த தமிழ் வீடு தூதுக்கு இன்னொரு பெயர்ல என்னன்னு பாத்தீங்கன்னா வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். இதுல மொத்தம் எத்தனை கன்னிகள் இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகள்.
நெக்ஸ்ட் பாருங்கம்மா, மார்பீம் என்ற சொல்லின் பொருள் தருக அப்படின்னா உருபன். இதே பேரகராதி அப்படின்னா லெக்சிகன். இதே ஒப்பிலக்கணம்னா கம்பேரிட்டிவ் கிராமர். ஒலியன்னா ஃபோனிம். அடுத்த கொஸ்டின் பாருங்கம்மா, செவன்த் கொஸ்டின், இளஞ்சி என்றால் என்ன? பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். இதுல மலைமுகட்டு தேக்கு நீர் குத்திட்டு குதிப்பது அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அருவி. அடுத்தது மக்கள் பருகு நீர் உள்ள நீர்நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா ஊருணி. சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா குண்டம். இப்ப இளஞ்சினா என்ன? பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். இவற்றுள் எது கவிஞர் தமிழ் ஒலி நூல் அல்ல அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் பாருங்க, ஒவ்வொரு கல்லாய். அப்ப மத்த மூணுமே அவருடைய நூல் என்னென்னு பாத்தீங்கன்னா நிலை பெற்ற சிலை, கவிஞனின் காதல், மே தினமே வருக. இது பாத்தீங்கன்னா கந்தர்வன் அப்படின்ற நாகலிங்கம் அவருடைய இயற்பெயர், அவருடைய நூல். தோரண வீதியும் தோமரு கோட்டியும் இதில் பயின்று வந்துள்ள இலக்கண வகை யாது அப்படின்னா உம் உம் அப்படின்னு விகுதி பெற்று வந்ததால இது எண் உம்மைகள். சரிங்களா? இதே உம் மறைந்து வந்தா உம்மை தொகை. எக்ஸாம்பிள் தாயும் தந்தையும் அப்படின்னு வந்தா எண் உம்மை, தாய் தந்தை அப்படின்னு வந்தா உம்மை தொகை. தொகை என்றால் தொக்கி அல்லது மறைந்து வருவது. தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று டேஷ் சாத்தனாரை பாராட்டியுள்ளார். இளங்கோவடிகள் ஆன்சர். டேஷ் பண்டை தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழ்கிறது. ஆன்சர் பாத்தீங்கன்னா புறநானூறு. இது எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. இதுல எப்போதும் பாத்தீங்கன்னா ஒரு சில வரிகள் இருக்கும், அதை பொதுவாகவே கேட்டுட்டே இருப்பாங்க. என்னென்ன வரிகள்னு பார்ப்போம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது புறநானூற்று வரிகள். இது கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. நெக்ஸ்ட் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. புறநானூற்று வரிகள் பாருங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர், உண்பது நாழி உடுப்பவை இரண்டே, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. மா என்ற சொல்லின் பொருள் இதுல எதுன்னு பாத்தீங்கன்னா ஆன்சர் வண்டு. ஆன்சர் என்னமா? வண்டு. காடெல்லாம் கடைக்கரும்பு காவெல்லாம் குழைக்கரும்பு அப்படின்ற வரிகள் பாடம் பெற்ற இடம்பெற்ற நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா பெரிய புராணம். இதனுடைய ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா சேக்கிழார். பெரிய புராணத்தின் ஆசிரியர் சேக்கிழார். மணிமேகலை நூலில் டேஷ் காதைகள் உள்ளன. ஆன்சர் பாத்தீங்கன்னா முப்பது காதைகள். இதனுடைய ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். அடுத்தது பாருங்க, எந்த அணி அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்ற திருக்குறள் இது. அதாவது தங்கத்தை பார்த்தீங்கன்னா உரசி பார்க்கறதுக்கு அந்த கட்டளை கல்லை பயன்படுத்துவாங்க, அதாவது உரைக்கல்லை பயன்படுத்துவாங்க. இந்த இடத்துல என்ன அணி வந்திருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏகதேச உருவக அணி. அது என்ன ஏகதேசனா ஒரு பகுதி, ஏக என்றால் ஒன்று, தேசம் என்றால் பகுதி. அதாவது ஒரு பகுதியை மட்டும் கவிஞர் உருவகம் செய்துவிட்டு இன்னொரு பகுதியை உருவகம் செய்யாமல் விடுவது. அதாவது இங்க பாத்தீங்கன்னா பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்றது கருமம், அதாவது நம்மளுடைய செயலை வந்து உரைக்கல் கட்டளைக்கல் அப்படின்னு உருவகப்படுத்திட்டு மக்களுடைய உயர்வையும் தாழ்வையும் தங்கத்தோடு ஒப்பிடாமல் விட்டிருப்பாங்க. அதாவது என்னன்னா அதை உருவகப்படுத்தாம விட்டிருப்பாங்க. உரைக்கல்லை பத்தி பேசினவங்க தங்கத்தோட மனிதர்களுடைய உயர்வையும் தாழ்வையும் ஒப்பிடாமல் கூறியதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி.
விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூன்று. தோன்றல், திரிதல், கெடுதல். விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா தோன்றல், திரிதல், கெடுதல். ஆ இ என்னும் சுட்டெழுத்துகளுக்கு பின் வல்லினம் மிகும், சரியானது. இரண்டாம் மற்றும் நான்காம் வேற்றுமையின் பின் வல்லினம் மிகும், இதுவும் சரியானது. ஓமை தொகையில் வல்லினம் மிகும், இதுவும் சரியானது. ஸோ அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, ஒன்று இரண்டு மூன்று சரி. அணங்கு என்ற சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெய்வம். அடுத்தது பாருங்கம்மா, மதுரை காஞ்சியை பாடியவர் யார்? ஆன்சர் மாங்குடி மருதனார். இதுல பாருங்க, தவறான இணையை தேர்ந்தெடுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் அப்படின்னு எதுல சொல்லியிருக்காங்கன்னா சிலப்பதிகாரம், சரிதான். பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் என்று எதுல சொல்லியிருக்காங்கன்னா மணிமேகலை. பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே அப்படின்னு சொன்னது பாத்தீங்கன்னா புறநானூறு. பண்ண அரும் கலைத்தெறி பட்டி மண்டபம் அப்படின்னு சொன்னது பாத்தீங்கன்னா புறநானூறு இல்ல, கம்பராமாயணம். ஆன்சர் பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று சரி, நான்கு மட்டும் தவறு. அடுத்தது பொறுத்துக, சொல்லும் பொருளும் மேட்ச் பண்ணுங்க. தோம் அப்படின்னா குற்றம், ஏக்கு த்ரீ, அப்போ ஆப்ஷன் ஏ இல்ல சி. நெக்ஸ்ட் தாமம் அப்படின்னா மாலை. கோட்டி என்றால் மன்றம், கலாம் என்றால் போர். ஆப்ஷன் ஏ. இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா பிங்கள நிகண்டு. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் என்னென்னு பாத்தீங்கன்னா இலங்கை மற்றும் சிங்கப்பூர்.
திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் அப்படின்னா இதுல உங்களுக்கு இதுல இதுதான் ஷார்ட்கட்டே, குறிப்பிட்டவர் அப்படின்னு வந்தா குமரில பட்டர். இதே அகத்தியலிங்கம், ச அகத்தியலிங்கம் என்னன்னு சொல்லியிருப்பாங்கன்னா இந்திய நாடை வந்து மொழிகளின் காட்சி சாலை, இந்தியா மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ச அகத்தியலிங்கம். ஹீராஸ் பாதிரியார் என்ன சொல்லியிருப்பார்னா தமிழ் அப்படின்ற சொல்லதான் திராவிடா அல்லது திராவிடம் என்ற சொல் பிறந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்ப திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் குமரில பட்டர். அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொ பொருளினது உறுதி தரும் தன்மையை கூறுதல் என்னன்னு பாத்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி துறை. அடுத்தது கைக்கிளை அப்படின்னா ஒரு தலை காதல் அல்லது காமம். பொதுவியல் திணைனா வெற்றி முதல், அதாவது மற்ற திணைகள்ல கூறாதவற்றையும் பொதுவானவற்றையும் கூறுவதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா பொதுவியல் திணை. அடுத்த வீடியோல பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் சிக்ஸ், அதாவது மூன்று மூன்று இயல் பார்த்தாச்சு. இப்போ நான்கு ஐந்து ஆறு இயல் பார்ட் டூ வீடியோவா பார்க்கலாம். Thank you.